அவன் வெறுப்பேத்தர்ல வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுவேன்.
அவன் கிண்டல் பண்றதுல கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுவேன். அவன் சாதாரணமா கிண்டல் பண்ண மாட்டான். ஆனா கிண்டல் பண்ணா காண்டாக்காம விட மாட்டான்.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி ஓட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன். லூசுரன் நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த்.
நியாயம் தோத்தாலும் தர்மம் சாகாது.
விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சட்டம் முழுக்க ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, அம்மாவின் வழியே தெய்வத்தின் வழி. உங்க அம்மா குற்றவாளியா இல்லையா?
மேல் சொல்ற
உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு திட்டமிட்ட கொள்ளைக்காரி என்று சொல்லியிருக்கா இல்லையா?
இந்தா ஐநூறு ரூபாய். இந்த விஷயத்தை யார்ட்டும் சொல்றாரா?
எங்களுக்கு எவ்வளவு பரவாயில்ல அம்மையார் ஜெயலலிதா. தாழ்த்தப்பட்டவன் வீழ்த்தப்பட்டவன் இருந்ததி மகன் ஒருவரை ஐயா தனபாலவர்களை இரண்டு முறை சபையின் நாயகராக்கி, ஐயா தனபாலவர்கள் வரும்போது நாட்டின் முதலமைச்சர் உட்பட எல்லோரும் எழுந்து நிற்கிற உயர்த்தார வைத்த அழகு பார்த்த அந்த பெருமகள்.
இதுக்கு மேல பேசினா மூஞ்சிய புரோட்டா கல்ல வச்சு தேய்ச்சு புடுவேன்.
எம்ஜிஆர் நமக்கு பண்ண துரோகங்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா?
அறிவு மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ண போறீங்க?
ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக்கி தமிழை பாயாக்கிய பெருந்தகையே ஐயா எம்ஜிஆர் தான்.
ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு ஃபோன் பண்ணேன். உன் விசுவாசம் எனக்கு தெரியும்.
எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியா காது கேளாதவர், வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளை எழுதி வச்சு கொடுத்துருப்பாங்க.
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே?
ஆனா தலைவர் கலைஞரை மட்டும் எதிர்த்து பேச மாட்டேன், ஏன்னு பேச மாட்டேன். திமுக என்னுடைய குடும்பம், நான் பேச மாட்டேன். பிரிக்க முடியாது எதுவும் அரசியலிலே. ஊழலும் ஐயா கருணாநிதியும் பிரிக்க முடியாது. என் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களே, உங்கள் அன்பு பிள்ளை சீமான்.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
அதே நாயே ஸ்டாலின் பரதேசி நாயே.
யாருன்னு எனக்கு தெரியும். போதைய போட்டினாவே உலக அரசியல் இருந்து எல்லா அரசியலும் பேசுறேன். கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல. டென்ஷனா டக்குன்னு சேரத்துக்கு அடிச்சிருவேன்.
எனக்குலாம் இரவுல தூக்கம் வரலைன்னா அந்த கேப்டன் செய்தி சேனல்ல போட்டுருவான் அந்த நியூஸ்.
சரி, நீ வீட்டுக்கு வந்துரு.
சங்கு கிட்ட ஐநூறு ரூபா கொடுத்துட்டு போறேன், வந்து வாங்கிக்கோ.
தமிழகத்தில் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்த பிடல் காஸ்ட்ரோ சேகர போல ஒரு புரட்சியாளர் வந்திருக்கிறார் ஐயா விஜயகாந்த் அவர்கள். கட்சி அவருக்கு கவலை இருக்குது. காவிரி ஆற்றில் தண்ணி வரலைன்னா, முல்லை பெரியாரில் தண்ணி வரலைன்னா, எந்த ஆறுல தண்ணி வரலைன்னா என்ன, டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும்.
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே?
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு. உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழைய பாத்தீங்கன்னா தெரியும்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
What bro, it's very wrong bro.
What bro, it's very wrong bro.
தளபதி பயந்து கதவு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது. ஐயா ஸ்டாலின் ஒரு தளபதி, எந்த படைக்கு தெரியும். என் தம்பி ஒரு தளபதி, அவர் எந்த படைக்கு தெரியாது. கதவு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது. இப்ப
நீ என்னடா சொல்றது சொல்ற புண்டை, எங்களுக்கு தெரியும் நீ சூத்தம்.